வணக்கம். நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள் ஒரு தேசமாக அவர்களுடைய நியாயபூர்வமான சுயநிர்ணய கோரிக்கையை மையமாக வைத்து 1948ஆம் ஆண்டிலே இலங்கை சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் இதுவரை கிடைக்கவில்லை என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்குமான தங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை பல்கலைக்கழக மாணவர்கள் மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக தமிழர்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற இந்த போராட்டம் மிக வலிமையானது. ஒரு தேசம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ் தேசம் சார்ந்து எங்களுடைய மன எண்ணங்களை, எங்களிடம் இருக்கின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு காலத்திலே திருகோணமலையிலே இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் கிளிநொச்சியிலே 1989ஆம் ஆண்டு ஈரோஸ் போராளிகள் மூவர் அப்பொழுது இருந்த ஆயுத குழுவினால் இதே சுதந்திர தினத்தை கொண்டாட முனைந்த பொழுது கடத்தி செல்லப்பட்டு கொல்லப்பட்டு அல்லது காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரை எந்த முடிவும் இல்லை. இவ்வாறு இந்த சுதந்திர தினம் என்பது எங்களுக்குரியதல்ல என்பதை வெளிப்படுத்திய பல பேர் பல காலங்களிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உண்மையும் ஒன்றிருக்கிறது, இந்த மண்ணிலே மிகப்பெரிய நீண்ட தேவைகள் எங்களுடைய மக்களுக்கு இருக்கின்றது. அரசாங்கங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் தொடர்பிலே எந்த அரசும் ஒரு தெளிவான கரிசனையை கொண்டிருக்கவில்லை. குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற அனுர அரசாங்கம் கூட தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவித்தல், அரசியல் கைதிகளை விடுவித்தல், தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு பற்றி பேசுதல், மாகாண சபை தேர்தல்களை நடத்துதல், தமிழ் மக்களுக்குரிய அன்றாட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் அக்கறை செலுத்துதல் போன்ற விடயங்களில் எந்த கரிசனைகளையும் அவர்கள் காட்டவில்லை. தொடர்ச்சியாகவே அவர்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன ரீதியான அழிப்பு நடவடிக்கையை மிக நூதனமான முறையில், மிகவும் அமைதியான முறையில் செய்து வருவதையே நாங்கள் அவதானிக்கிறோம். அதனால்தான் சுதந்திர தினம் என்பது இன்னும் அந்த இலங்கையினுடைய தேசிய கொடி இங்கே வாழுகின்ற பல்லின மக்களை, குறிப்பாக தமிழ் தேசிய மக்களை அந்த கொடிக்கு கீழே அது இன்னும் அரவணைக்கவில்லை. அந்த கொடியின் கீழ் நின்று நான் ஒரு இலங்கையன் என்று சொல்லுகின்ற எண்ணம் எந்த தமிழனுக்கும் இதுவரை ஏற்படவில்லை. அதனால்தான் இந்த போராட்டம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அடிப்படையில் எங்களுடைய உரிமை கோரிக்கைகளை இந்த மண்ணிலே நாங்கள் விதைத்து போன 60,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களையும், இந்த மண்ணிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களையும் சொல்லனா சொத்தழிவுகளோடும் உடல் அங்க இழப்புகளோடும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நொந்து போயிருக்கிற எங்கள் மக்களுடைய மன எண்ணங்களை, வெளிப்பாடுகளை சரியாக புரிந்து கொண்டு ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் அல்லது நல்லிணக்கத்தின் அடிப்படையில் இந்த நாட்டில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டியவர்கள் தவறியே செல்லுகிறார்கள் என்பதை சர்வதேச சமூகத்துக்கு உணர்த்துவதற்கும், நாங்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம், எங்களுக்கு அதற்கான நீதி வேண்டும், நாங்கள் கோருவது இந்த மண்ணிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு, அது பறிக்கப்படாத மீளப்பெறப்பட முடியாத அதிகாரங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்று கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்ற மக்களுக்கு சர்வதேச நீதி கிடைக்கவில்லை என்பதை வெளிப்படுத்தும் வகையிலும் இன்னும் பல கோரிக்கைகளையும் முன்வைத்து நாளைய தினத்தை இலங்கையினுடைய சுதந்திரமாக அவர்கள் கொண்டாடினாலும் தமிழ் மக்கள் தங்களுக்கான ஒரு கரிநாளாக இதனை கொண்டாடுகின்றார்கள். ஆகவே இந்த போராட்ட ஒழுங்குகளை முன்னெடுத்திருக்கின்ற அனைத்து பல்கலைக்கழக தமிழ் மாணவர்களுடைய முயற்சிக்கும் அதனோடு இணைந்திருக்கின்ற சகல அமைப்புகளுடைய முயற்சிகளுக்கும் எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குகின்றோம். நான் எங்களுடைய மக்களிடமும் தமிழ் தேசிய மக்களிடமும் அன்போடும் உரிமையோடும் கேட்பது, நாளைய தினம் வர்த்தக பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் ஏனையவர்கள் இந்த நாளை ஒரு கரிநாளாக தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு துக்க நாளாக இதனை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை உங்கள் எல்லோரிடமும் நான் மிக வினயமாக கேட்டு இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கரிநாள் போராட்டத்திலே அனைவரையும் பங்கு கொள்ளுமாறும் அன்போடும் வினயத்தோடும் கேட்டுக்கொள்கின்றேன்.